வணக்கம் யூடியூப் அன்பர்களே, வணக்கம். இன்று ஒரு சிறிய டிப்ஸ் தரப்போகிறேன், அதை பாருங்கள். வயரிங் செய்யப்பட்டது முன்பே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொன்றாக போட்டு காமிக்கிறேன் என்று. இப்பொழுது இன்று இதை என்ன முறையில் செய்துள்ளேன் என்பதை காட்ட இருக்கிறேன். ஒரு த்ரீ பேஸ் வயர் கேபிளோ அல்லது வயரோ இருந்தால் அதில் என்னென்ன கலர்கள் இருக்கும் என்பதை த்ரீ பேஸுக்காக L1, L2, L3க்கு வைக்கப்பட்டுள்ளது. இதை பாருங்கள், RYB, neutral, black, earth, green and land எர்த்துனாக்கா இதுதான் இந்த ஸ்ப்ரிங்காக தெரிகிறது பாருங்க. இது லேண்ட் எர்த்து, பூமி எர்த்து. இதிலிருந்து வந்து இந்த இடத்துல கனெக்ஷன் ஆகி லூப்பிங் ஆகி இது வந்து இந்த எர்த்தானது இந்த பிளக் பாயிண்ட்டுக்கு போகும். இதுக்கு இந்த பிளக் பாயிண்ட்டுக்கு இந்த எர்த்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பிளக் பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் அது எர்த்து, த்ரீ பின் பிளக்குக்காக. அதோ டாப் சைடு இருக்குது, இதுதான் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது உங்களுக்கு லைட் எரிய வேண்டும் என்றால் ஒரு வீட்டுக்கு ஒரு பல்பு இருக்கும், ஒரு ரூமுக்கோ அல்லது அடுப்பங்கரைக்கோ எதுக்கோ. அதை எப்படி இயங்குகிறது என்பதை காண்பிக்கிறேன். முதலில் இரண்டு சர்க்கியூட்டுகளை தனியாகப்படுத்திவிட்டு ஆர் ஒயரிலிருந்து ஒரு கரண்ட் ஒயராக எடுக்க வேண்டும். இப்பொழுது பாருங்கள், சிங்கிள் பேஸ் வயரிங் பண்ணப்பட்டுள்ளது. அதை இப்பொழுது எரிய விட்டு காண்கிறேன். கரண்ட் எடுத்திருக்கிறேன். கரண்டை சப்ளை கொடுக்கப்பட்டுள்ளது. இதோ பாருங்கள், சப்ளை கொடுத்து இது வழியாக சுவிட்சுக்கு போகிறது. இதோ இந்த சுவிட்சுக்கு போகிறது. சுவிட்சு மேல் பகுதியில் கொடுக்கப்பட வேண்டும். சுவிட்சின் கீழ்ப்பகுதியில் ஹோல்டரிலிருந்து வர ஒரு ஒயரை இதில் கொடுக்க வேண்டும், இணைக்க வேண்டும், டெர்மினேட் பண்ண வேண்டும். ரெண்டு டெர்மினேட் ஆனதுக்கு பிறகு ஹோல்டரில் இது உள்ளே போகிறது. இது நியூட்ரல், கருப்பு ஒயர் நியூட்ரல், கருப்பு ஒயரு நியூட்ரல். அது இந்த இதில் பொருத்தப்பட்டுள்ளது, நியூட்ரல் பொருத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது பாருங்கள், சுவிட்சை போட்டேன் என்றால் விளக்கு எரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், இதுதாங்க, இதுதான் ஒயரிங். சிங்கிள் பேஸ் ஒயரிங் என்று பெயர். இதற்கு சிங்கிள் பேஸ் ஒயரிங் என்று பெயர். மறுபடி இதுக்கு அடுத்த வீடியோவில் single main staircase, double main staircase அடுத்த பாகத்தில், மூன்றாம் பாகத்தில் இதை அனைவருக்கும் செய்து காட்டுகிறேன். தற்பொழுது இத்துடன் இது முடிக்கப்படுகிறது. நாளை மறுநாள் மறுதினம் இந்த ஸ்டார்கேஸில் double main staircase, single main staircase, இரண்டு விதமான ஸ்டார்கேஸுகள் இருக்கிறது. வெளியில் ஒரு புறமும் உள்ளே ஒரு சுவிட்சும் வெளியில் ஒரு சுவிட்சும் இருக்கும். ஆனால் அந்த ஸ்டார்கேஸில் நியூட்ரலும் செல்லும் சுவிட்சில் டெர்மினேட்டரோடு போய் கொண்டிருக்கும். இன்னொன்று சிங்கிள் மெயின் என்பது வெறும் மெயின் மட்டும் சுவிட்சில் பொருத்தப்பட்டிருக்கிறோம் இருக்கும். தலைவர்களே, அனைவரும் பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது ஒவ்வொன்றாக இது என்ன விதத்தில் இயங்குகிறது என்பதை நான் காட்டுகிறேன் நாளை மறுதினம்.